ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட வாய்ப்புக்காக அந்த விஷயத்தில் மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே சொன்ன பெரிய இடத்து மருமகள். ஸோ விரக்தியில் மாமனார் இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு பயங்கர கடுப்பில் இருக்காரு. ஸோ யார் அந்த பெரிய இடத்து மருமகள், என்ன விஷயம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ திரையுலக பொறுத்த வரைக்கும் நடிக்க வேணும் அப்படின்ற எண்ணத்தில் புதுமுகங்களாக இருந்தாலும் சரி, அறிமுக ஹீரோயின்களாக இருந்தாலும் சரி, அம்மா அக்கா கேரக்டரில் நடிக்க வேண்டிய அந்த கேரக்டரில் நடிக்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் நடந்தே தீரும். அந்த வகையில் தினம் தினம் அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து பல விஷயங்களை நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் தான் இந்த பட வாய்ப்புக்காக பெரிய இடத்து மருமகளே பண்ணக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதெல்லாம் உண்மைதானா இல்லைனா அவர் வந்து வெறும் கிசுகிசுவா அப்படின்னு சொல்லி கணிக்க முடியாத வகையில் இந்த நடிகையை பற்றின செய்திகள் எல்லாமே வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ அவருடைய மாமனார் பற்றின செய்திகளும் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த வகையில தான் வடக்கில் இருந்து வந்த மருமகள் பற்றி பத்தி எரியக்கூடிய வகையில சில கிசுகிசுகள் இணையத்துல வெளியே வந்த வேணுமா இருக்கு. எல்லாமே வந்து வைரல் கண்டென்ட்டா மாறி இருக்கு. ஸோ அந்த வடக்கு மருமகள் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேல அடக்க ஒடுக்கமான மருமகளா வந்து இங்க இருந்தாரு. ஸோ இதுக்கப்புறம் ஆள விடுங்கடா சாமி, என்னால முடியாது அப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்க்கையே போச்சு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பேசிட்டு இருக்கிறாரு. சினிமால இருந்தப்போ நான் வந்து கவர்ச்சி கன்னியா சுதந்திரமா இருந்தேன். காதல் அப்படின்ற பேர்ல கல்யாணம் பண்ணி என்னை 15 வருஷம் வந்து வீட்டிலேயே வச்சு என்னை ஒண்ணுமே பண்ண விடாம பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி பயங்கர விரக்தியில இதுக்கப்புறம் என்னை சொந்த ஊருக்கே விட்டுருங்கன்னு சொல்லி பறந்து போயிட்டாரு மும்பைக்கே. ஸோ அந்த போன இடத்துல அவர் மொழி படத்துல இருக்கக்கூடிய பட வாய்ப்புகள் கிடைக்கவே அவர் ரொம்பவே ஒரு ஷாக் ஆயிட்டாரு. ஸோ இந்த மாதிரி வந்து படங்கள் கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்த்து போல சுதந்திர பறவையா இஷ்டமான ட்ரெஸ்ஸு, கவர்ச்சியான ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஜாலியாக ஊர் சுத்தலாம் அப்படின்னு சொல்லி போன அந்த நடிகைக்கு ஒரு இன்பதிர்ச்சிக்கு தர வகையில தான் வந்து ஹிந்தியில ஏகப்பட்ட சினிமாக்கள் வரிசை கட்டி நிற்கிது இந்த நடிகைக்கு. ஸோ அம்மணி வந்து பயங்கர பிஸி ஆயிட்டாரு. வடக்கிலே இருந்து அங்கேயே செட்டில் ஆகிறேன் அப்படின்ற பிளான்ல தான் வந்து முடிவு எடுத்திருக்காரு. இனிமே புகுந்த வீட்டுக்கு போற முடிவே கிடையாது, அந்த பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காராம். ஸோ இந்த நிலையில தான் வந்து என்னதான் பட வாய்ப்புகள் வந்தாலுமே சில பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள்ன்றது நடந்து தான் தீரும். ஸோ அது வந்து பெரிய நடிகை சின்ன நடிகை எல்லாருக்குமே வந்து பொதுவான ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதுவும் ஹிந்தியிலலாம் சொல்லவே தேவையில்லை. ஸோ இவருக்கு பட வாய்ப்புகள் கொடுக்க பல தயாரிப்பாளர்கள் டைரக்டர் முன் வந்தாலும் கவர்ச்சியான உடைகளை போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா கேரக்டராக இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் கிளாமர் வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. மேலும் சம்பள விஷயத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் செஞ்சுட்டா உங்களுக்கு வந்து இனிமே கொட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பல நிபந்தனைகளை வந்து விதிக்கிறாங்களாம். ஸோ இதனால வந்து நம்ம ஊர் மொழி படங்கள் என்றாலே வந்து கவர்ச்சிக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்ம கொள்கையில கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தா இனி இதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு வரலாம், இன்னும் ஒரு 10-15 வருஷம் ஒரு சினிமாவில் ஒரு ரவுண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சிருக்காரு. ஸோ அதனால கவர்ச்சிக்கும் வந்து தயாராகிட்ட வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருடைய இன்ஸ்டா பக்கத்துலயும் அதுக்காக தான் அவருடைய உடம்பை வந்து பயங்கர ஃபிட்டா வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஃபிட்டு காரணம் அவர் காட்டக்கூடிய கவர்ச்சி தான். ஸோ கணிசமான சம்பளத்தையும் வந்து குறைச்சிருக்காரு. அதோட வந்து புகுந்த வீட்டுல இருந்து யாருமே என்னை வந்து பார்க்கக்கூடாது, அதனால வந்து இப்போ கவர்ச்சி காட்டேரியா மாறி இருக்காரு.
ஸோ அதுக்காக தான் சமீபத்தில் அஜய் தேவன் கூட நடித்த அந்த படத்துலையும் இவருக்கான கணிசமான உடைகள் எதுவுமே வந்து கவர்ச்சி இல்லைனாலுமே ஸ்விம்மிங் ஃபுல்ல அவர் முன்னழகை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி சீன்ஸ் வந்து ஏகப்பட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஆரம்பம் தான். இதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக அவருடைய கவர்ச்சியான புகைப்படங்கள் இருக்கக்கூடிய அந்த சீன்ஸ் எல்லாமே வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. அதனால நம்ம இந்த நடிகையை வந்து இதுக்கப்புறம் 40 வயசுக்கு மேலே கவர்ச்சியான உடையில பார்த்து தெரிக்க விட போகிறோம் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த நடிகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இது நம்ம ஜோதி நடிகை. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.